அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய வாழ்வாதாரத்தை எப்படி மேம்படுத்த வைப்பது அப்படிங்கிறத ஒரு பதிவை தான் இன்னைக்கு இந்த தகவலை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வாழ்க்கைங்கிறது பார்த்திங்கன்னா வெறும் பிறந்தோம், வளர்ந்தோம், வாழ்ந்தோம், இறந்தோம் இல்லாமல் நம்மளுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்த என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறதான். ஏன்னா இன்னைக்குள்ள காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா விலைவாசிகள் அதிகமாக இருக்கிறது. பண தேவைகளை முக்கியமாக தேவைப்படுது. ஏன்னா பணங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு மனிதனுக்கு ஒரு அவசியமான ஒன்றாக இருக்குது. அதே மாதிரி அந்த காலத்தில் பார்க்கும் பொழுது பாசத்துக்கு உண்டான மதிப்பு பணத்துக்கு தர மாட்டாங்க. ஆனால் இன்றைய தினத்தில் இந்த காலத்தில் இந்த 2K கிட்ஸில் பார்க்கும் பொழுது இப்போ பாசமாக பணமான்னு பார்க்கும்பொழுது பணம் தான் அப்படிங்கிற ஒரு இதுக்காக மக்கள் வாழ்வாதாரத்துக்காக போயிட்டாங்க. ஏன்னா இங்கே என்னன்னா வாழ்க்கை என்பது பார்த்திங்கன்னா பகல் இரவு மாதிரி, அதே மாதிரி இன்பம் துன்பம் மாதிரி பாசமும் இருக்கணும் பணமும் இருக்கணும் அப்படிங்கிறதான் இந்த தகவலுடைய பதிவாக இருக்கும். ஏன்னா ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்குங்க. இன்னைக்குள்ள காலகட்டத்தில் நீங்கள் பணத்தை மட்டும் நோக்கிட்டு எனக்கு சொந்த பந்தம் தேவையில்ல, என் உறவுகள் தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பணம் சம்பாதிச்சுக்கிட்டே இருந்து எனக்கு பணம் இருக்குது, அந்த பணத்தினால நான் எல்லாமே வாங்கிடலாம், என்ன வேணால் செஞ்சுக்கலாம், பணம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த பணத்தை நோக்கியே நகர்ந்து போகும் பொழுது ஒரு நாள் நீங்கள் இறந்து போயிட்டீங்க அப்படிங்கும்போது சொந்த பந்தங்கள் யாரும் வரமாட்டாங்க. உங்களை அடக்கம் பண்ணுறதுக்கும் கூட ஒரு 4 பேராவது சேர்த்து வைக்கணுமா இல்லையா? அப்போ இது என்ன விஷயம் அப்படின்னா, நீங்கள் இருக்கிற காலத்தில் உங்களை பற்றி கண்ணாப்புண்ணான்னு சொல்லியிருப்பாங்க, நீங்கள் இல்லாத காலத்தில் ஒரு நல்ல விதமாகவும் சொல்லுவாங்க. இதுதான் வாழ்க்கையோடைய ஒரு உபநிஷம். இந்த உபநிஷ வாழ்க்கையில் நம்ம எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படிங்கிறதான் இந்த பதிவு. அதாவது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஒவ்வொருத்தர் என்ன பண்ணுவாங்க, குடும்பத்துக்காக மட்டுமே வாழ்வாங்க. ஒரு வேலையை நம்ம எடுக்கிறோம் அப்படின்னோம்னா அந்த வேலையில் ஒரு ஸ்தலத்தில் இருக்கிறாங்க அப்படின்னா இந்த லோக்கலில் நம்ம வேலை பார்க்கணும், நம்ம குடும்பத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, குடும்பத்துக்காக வாழ்கிறவங்க, சரி நம்ம குடும்பம் கஷ்டப்படக்கூடாது, அடுத்த நிலையில் ஜென்ரேஷனுக்கு நம்ம டெவலப்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறக்காக வெளியூருக்கு போவாங்க. வெளிப்பயணம் வெளிநாட்டுக்கு போய் வேலை செஞ்சு பணத்தை அனுப்புவாங்க. அந்த குடும்பத்தை அடுத்த லெவலுக்கு மேம்பட வைப்பாங்க. ஒரு குடும்பத்தில் ஒரு 4-5 பேர் குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா அதில் 2-3 குழந்தைங்க வெளியூரும், 2-3 குழந்தைகளை பார்த்திங்கன்னா வீட்டளவில் உள்ளூருக்குள்ளேயும் வச்சுருப்பாங்க குடும்பத்தில். இதுதான் குடும்பத்தோடைய வாழ்க்கை. ஒரே பையன் அப்படிங்கும் பொழுது அவன் என்ன செய்வாங்க, பிள்ளைய வந்து பெத்த தாய் தகப்பனா பிள்ளைகளை விட்டு போகக்கூடாதுன்ட்டு அவங்களும் ஒரே இடத்துல இருப்பாங்க. இதுதான் வாழ்க்கையோடைய உபநிஷம். இந்த வாழ்க்கை வந்து நம்ம வாழணும்னா நம்ம மொத படி என்ன பண்ணணும், என்ன செய்யணும் அப்படிங்கிறதான் ஒரு மேம்பட வைக்கணும். வாழ்வாதாரத்தை மேம்பட வைக்கணும்னா நம்மளுடைய மனசும் நம்மளுடைய செயல்திறனும் என்ன சொல்லுது, நம்மளுடைய நினைவுகள் என்ன சொல்லுது. ஒரு விஷயத்தை நம்ம நினச்சிக்கிட்டே இருக்கணும். ஒரு விஷயத்தை நம்ம நினச்சி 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 நம்ம வந்து இந்த வாழ்வாதாரத்தை நம்ம மேம்பட வைக்கணும். ஏன்னா என்றைக்குமே பார்த்தீங்கன்னா நெகட்டிவாக வந்து என்றைக்குமே நினைக்காங்க. என்னால் முடியாது, என்னால் இதை செய்ய முடியாது, என்னால் இதை பண்ண முடியாதுங்கிறது நெகட்டிவாக நினைக்காதீங்க. என்றைக்குமே பாசிட்டிவாக நினச்சி பாருங்க. ஏன்னா வந்து என்னால் முடியும், என்னால் மட்டும் முடியும், இதை என்னால் செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளை கொண்டு வாங்க. வெறுமனே வந்து பணத்தை சம்பாரித்து நீங்கள் வந்து வச்சு அதை செலவு செஞ்சு பண்ணுறதை விட செலவுகளை நீங்கள் குறைக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பணத்தை வந்து நீங்கள் சேமித்து பழகிக்கணும். இப்போ ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த விலைவாசிங்கிறது ஒன்று இருக்குது பார்த்தீங்கன்னா. ஒரு காலத்தில் உங்கள் தாத்தா காலத்தை எடுத்துக்கோங்க. தாத்தா காலத்தில் பார்த்தீங்கன்னா விலைவாசி வந்து கம்மியாக இருந்திருக்கும். அரணா ஓரணா இப்படி இருந்திருக்கும், 10 பைசா இந்த மாதிரி இருந்திருக்கும். இதே அப்பா காலத்தில் பார்த்தீங்கன்னா விலைவாசிகள் வந்து அதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கும், அவ்வளவுதான். அதுக்கு உண்டான ஊதியத்தொகை வந்து கொடுத்துருப்பாங்க, அதுக்கு உண்டான சம்பளமும் அதுக்கு உண்டான விலைவாசியும் இருந்திருக்கும். இதே வந்து நம்முடைய காலகட்டத்தில் பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா விலைவாசி வந்து அதிகமாகவே ஆயிடுச்சு. ஆனால் வந்து அந்த ஊதியத்தொகை சம்பள உயர்வு இருக்குதா? ஏதோ ஓரளவுக்கு இருக்குது, அவ்வளவுதான், ஒரு மெயின்டைன் பண்ணுற அளவுக்கு இருக்குது. ஏன்னா இது இல்லாமல் இந்த விலைவாசி பத்தாமல் என்ன செய்கிறாங்க, நிறைய பேர் ஓட்டி பார்க்குறாங்க. அதாவது ஓவர் டைம் வந்து பார்க்குறாங்க. நம்ம குடும்பத்தை காப்பாற்றணும். இப்போ சண்டேலாம் லீவுன்னு வைங்களேன், சண்டே லீவாக இருந்தாலுமே நம்ம வேலைக்கு போகணும், குடும்பத்தை பார்க்கணும்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் இருப்பாங்க. இதே பார்த்தீங்கன்னா மகன் காலத்தில் பார்க்கும் பொழுது விலைவாசிகள் குறையுமா? குறையாது, அதிகமாகத்தான் ஆகுது. அதுக்குண்டான ஊதியத்தொகையும் இருக்குது. ஏன்னா வாழ்க்கைங்கிறது அதுதான். மொதல் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்கு முக்கியத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் பார்க்கும் பொழுது பாசத்துக்கு மட்டுமே மதிப்பு கொடுத்துட்டு இருந்தாங்க, பணத்துக்கு மதிப்பு தரமாட்டாங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் பார்க்கும் பொழுது இந்த 2K kids காலத்தில் பணத்துக்கு மட்டும்தான் மதிப்பு கொடுக்குறாங்க, பாசத்தை ஒதுக்கி வச்சுட்டாங்க. எனக்கு பணம் சம்பாதிக்கிறேன், பணத்தினால நான் என்ன வேணால் வாங்குவேன், பணத்தினால என்ன வேணால் செய்வேன், எனக்கு இந்த சொந்த பந்தமெல்லாம் தேவை கிடையாது அப்படிங்கிறத ஒதுக்கி வச்சிட்றாங்க. ஏன்னா இப்போ என்ன தகவல்னா இந்த விஷயத்துக்கு இப்போ நீங்கள் ஒரு இறக்குறீங்க அப்படிங்கும் பொழுது இறக்கும் தருவாயில வந்து பார்த்தீங்கன்னா 4 பேராவது நமக்கு தூக்கி போடுறதுக்கு ஆள்கள் வேணும். அப்போ சொந்த பந்தங்கள் வேணும். நீங்கள் இறந்த பின்பு சொந்த பந்தங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்களா ஏசவும் செய்வாங்க, பேசவும் செய்வாங்க. ஏன்னா நம்மளை முன்னேற்ற விடாமல் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா சொந்த பந்தம் தான். ஏன்னா வந்து சொந்தக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்துல நம்ம முன்னுக்கு வர்றோம் அப்படின்னோம்னா அந்த விஷயத்துக்கு அவங்க வந்து ஒரு தவறுதலாக இருக்க மாட்டாங்க. சரி போகட்டும் அப்படின்ட்டு உங்களை வந்து 4 பேர்த்துக்கு 4 விதமாக தரக்குறைவாக பேசுகிற சொந்த பந்தங்களும் இருக்குது, உயர்வாக பேசுகிற சொந்த பந்தங்களும் இருக்குது. நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த உயர்வாக பேசுகிற சொந்த பந்தத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு தரக்குறைவாக பேசுகிற சொந்த பந்தத்தை நிப்பாட்டிடுங்க. ஏன்னா பணத்தை வந்து பணத்தினால எது வேணால் வாங்கலாம். இப்போ நீங்கள் வந்து ஒரு பெரிய லெவலில் ஒரு ஸ்டேட்டஸில் இருக்கீங்க அப்படிங்கும் பொழுது அப்போ அந்த சொந்த பந்தம் என்ன பண்ணுவாங்க, மதிப்பாங்க. இதே வந்து ஸ்டேட்டஸை கம்மி பண்ணி ஒரு சின்ன லெவலில் இருக்கீங்க அப்படிங்கும் பொழுது அந்த சொந்த பந்தம் மதிப்பாங்களா? மதிக்க மாட்டாங்க. ஏன்னா இதுதான் சொந்த பந்தம். சொந்த பந்தங்கிறது சொந்தக்காரங்க எதுக்கு? வெறும் மொய்ப்பணம் வைக்கிறதுக்கு மட்டும்தான் சொந்த பந்தம். உங்களுக்கு ஒரு கஷ்டம்னா வருவாங்களா? வரமாட்டாங்க. நீங்கள் கோடீஸ்வரனாக இருப்பாங்க உங்கள் சொந்தக்காரவங்க, அவங்களுக்கு ஃபோன் போட்டு எனக்கு இந்த கஷ்டம் இருக்குது, எனக்கு ஒரு அமௌண்ட்டு கொடுங்க, நான் திருப்பி மீண்டும் தந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லி பாருங்க, யாரும் தரமாட்டாங்க. தெரியுமா? சொந்தக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நம்புறதான்னு கேட்டிங்கன்னா டவுட்டு தான். ஏன்னா உங்களுடைய வாழ்வாதாரத்தையும் உங்களுடைய குடும்பத்தையும் மேம்படுத்துறதுக்கு என்ன வழியோ அதை பார்க்கணும். உங்களுடைய ரத்தம் சம்மந்தப்பட்ட உறவுகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உதவும் ஒழிஞ்சு மற்றபடி மற்ற சொந்த பந்தங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கூட இருந்து வேடிக்கை பார்க்கும். நீங்கள் வந்து ஒரு உயர்வான இடத்துக்கு போயிட்டீங்கன்னா கேலி மூட்டியாக இருப்பாங்க, பேசுவாங்க, குறை சொல்லுவாங்க. இதே தாழ்வான உயர்த்துவோம்னா அதை விட பேசுவாங்க. ஏன்னா இதுதான் சொந்த பந்தத்தோடைய இது. இதே அடுத்தவர்களுடைய நண்பர்கள், அதாவது உங்களுக்கு சொந்த பந்தம் இல்லாமல் அடுத்த ஆட்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா, நண்பர்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பரவாயில்லப்பா, நல்லா முன்னேற்றம்ப்பா பாராட்டுவாங்க. ஏன்னா இதுதான் வந்து மனிதனுடைய இயல்பு. மனிதனுடைய வாழ்க்கையில இது ஒரு இயல்பான ஒன்று. இப்போ வாழ்வாதாரத்தை நம்ம எப்படி மேம்படுத்த வைக்கணும், வாழ்வாதாரத்தை நம்ம எப்படி உயர்த்தணுங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது வாழ்க்கையில பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து நம்ம சம்பாதிக்கிறோம், ஒரு வேலைக்கு போகிறோம், சம்பாதிக்கிறோம். சம்பாதிச்சா மட்டும் போதுமா? அந்த சம்பாத்தியத்தை நம்ம வந்து என்ன பண்ணுறோம், செலவுகளை குறைத்து கொள்ளணும், சேமிப்புகளை அதிகப்படுத்தணும். ஏன்னா இப்போ ஒரு 10,000 ரூபாய்க்கு நீங்கள் வந்து ஒரு பேங்க்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, அதாவது நான் சொல்கிறது கவர்மெண்ட் பேங்க்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அப்போ 1% வட்டி போடுறாங்க அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு ஒரு வருஷம் அப்படிங்கும் பொழுது அது வந்து 1000லேருந்து 1500 ரூபா வந்து இன்க்ரீஸ் ஆகுதுல்ல. அது மாதிரி தான் இப்போ ஒரு போஸ்ட் ஆஃபீஸ், நிறையா போஸ்ட் ஆஃபீஸ் திறந்துட்டாங்க, அதில் நீங்கள் சேமிப்பு பண்ணலாம்.
உங்களுக்கு வந்து வாழ்வாதாரத்துக்கு பிள்ளைகளுக்கு அடுத்த தேவைகளாக. ஏன்னா இந்த தலைமுறையை பொறுத்த வரைக்கும் போன தலைமுறையில் தகப்பன் வந்து நீங்கள் நினைப்பீங்க, சரி எங்கள் அப்பா ஒரு வீடும் கூட கட்டாமல் போயிட்டாரு, எங்கள் அப்பா என்ன செஞ்சார் அப்படின்ட்டு மகனும் மகளும் வந்து பேசக்கூடிய ஒரு வரமுறைக்கு வருவீங்க. எப்போ பேசக்கூடிய வரமுறைக்கு வருவீங்க? நீங்கள் கஷ்டப்படுறப்ப தான் அது வந்து அந்த உணர்வுகளும் பேசக்கூடிய வர முடியும். நாளைக்கு உங்களுடைய பிள்ளைகள் வந்து எங்கள் அப்பா என்ன செஞ்சார், எங்கள் அம்மா என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறது சொல்கிற அளவுக்கு வரக்கூடாது. அப்படின்னா பிள்ளைகளுக்கு இப்போ இருந்தே நீங்கள் சேர்த்து வைக்கணும். குழந்தைகளுக்கு அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு சேர்த்து வச்சு அவங்களுடைய முன்னேற்றத்துக்கு போகணும். நிறையா பேர் சொல்லுவாங்க, அவன் அவன் சம்பாதிச்சா அவன் அவன் டெவலப்மெண்ட் பண்ணிக்குவான், நான் எதுக்கு சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிறது. ஏன்னா உங்களுடைய ரத்தம், உங்களுடைய பிள்ளை, உங்களுடைய பிள்ளைகள் வந்து அடுத்த லெவலில் வாழ்வாதாரத்தில் கஷ்டப்படக்கூடாது. இன்றைக்கி நிறையா பேருடைய பேரண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, நான் தான் பிள்ளை கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறையா பேர் பேரண்ட்ஸ் வந்து இன்றைக்கி உழைக்கிறாங்க, ஓவர் டைம்லாம் பார்க்குறாங்க. சண்டே ஹாலிடேவாக இருக்கும், இருந்தாலும் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓவர் டைம்லாம் பார்த்து குழந்தைகளுக்காக வாழ்கிற பேரண்ட்ஸும் இருக்கிறாங்க. ஏன் ஒரு சில பேரண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க, தனக்காக வாழ்வாங்க, தனக்கு மட்டுமே வாழ்வாங்க, செலவுகளை தாறுமாறாக பண்ணுவாங்க. அப்போ அடுத்த ஜென்ரேஷன் என்ன ஆகும், எங்கள் அப்பா என்னத்தை சம்பாரிச்சான், எங்கள் அம்மா என்னத்தை சம்பாரிச்சா, ஒன்றுமே இல்லை, நாங்கள் இன்னைக்கு கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு என்ன இளைய தலைமுறை என்ன செய்யும், சொல்லும். ஏன்னா இதெல்லாம் வந்து வரக்கூடாது அப்படின்னா நம்ம சேமிப்பும் இருக்கணும், ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்ளணும். இன்னைக்கு பொதுவாக பாருங்க, தங்கத்தை எடுத்துக்கோங்க. தங்கம் வந்து அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 1956ல் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா தங்கம் வந்து ஒரு கிராம் எடுத்துங்க. ஒரு கிராம் வந்து அன்னைக்கு 1 ரூபா. அன்னைக்கு தாத்தா காலத்தில் பூட்டங்காலத்தில் 1 ரூபாய்க்கு இருந்த தங்கம் அப்பா காலத்தில் வரும்பொழுது பார்த்தீங்கன்னா அது கிராமுடைய மதிப்பு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு 1 ரூபாய்க்கு இருந்த தங்கம் அப்பா காலத்தில் 1000 ரூபா, 1500 ரூபா இந்த பட்சத்தில் வந்தது. அப்புறம் மகன் காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 3000 ரூபாயிலேருந்து 4000 ரூபாய்க்கு ஒரு கிராம் இருந்தது. இப்போ பிள்ளைகள் பிறந்த காலத்தில் இந்த 2K கிட்ஸில் ஜென்ரேஷனில் இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் வந்து இன்னைக்கு வந்து 9500லேருந்து 10,000 ரூபா மதிப்பு வந்துருச்சு. இனி அடுத்த வருஷம் வருஷம் இன்க்ரிமெண்ட் ஆகுது ஒழிஞ்சு அந்த தங்கத்துடைய மதிப்பு குறையுதா? குறையல. ஆனாலும் தங்கம் வாங்காமல் இருக்கமா? தங்கம் வாங்கத்தான் செய்கிறோம். ஏன்னா பிள்ளைகளுக்கு தேவை. இப்போ 2 பொம்பளை பிள்ளை இருக்குது, 3 பொம்பளை பிள்ளை இருக்குது, 5 பொம்பளை பிள்ளையா இருக்குது. அவங்களுக்கு பெண் குழந்தை வைத்திருக்கும் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா தேவை வந்து இருக்குது. அப்போ தங்கத்தை வந்து சேமிக்கணும். எவ்வளோ வேலை வச்சாலும் நம்ம வாங்கித்தான் ஆகணுங்கிற ஒரு கட்டாயத்துக்கு போகுது. அப்போ என்ன ஆகுது, வீட்டில் ஹஸ்பண்டு ஒய்ஃபும் வேலைக்கு வந்து போய்தான் ஆகணும், குடும்பத்துக்கு பிள்ளைகளுக்காக வாழ்ந்து தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு இது வந்து கான்செப்ட் வந்து வந்துடுது. ஏன்னா தங்கத்தோடைய மதிப்பு எப்படி போகுதோ அப்போ அதைத்தான் நான் சொல்ல வரேன். வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் எதில் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பார்க்கணும். ஒன்று தங்கத்தில் பண்ணணும், இல்லை அப்படின்னா இடத்துல பண்ணணும். இடம்னா ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ், இடத்துல நீங்கள் பண்ணணும். இடம் வாங்கி போட்டீங்கன்னா இப்போ ஒரு இடம் இருக்குன்னு வைங்க. இப்போ தாத்தா காலத்தில் பூர்வீக சொத்து ஒரு இடம் இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 60 ரூபா 70 ரூபாய்க்கு இடம் வாங்கியிருப்பாங்க. அப்போ அப்பா காலம் வரும்பொழுது பார்த்தீங்கன்னா அதே விலை வந்து 60,000 70,000 80,000 வந்திருக்கும். இதே மகன் காலத்தில் பார்க்கும்பொழுது அந்த இடத்துடைய விலை மதிப்பு பார்த்தீங்கன்னா 2 லட்சம் 3 லட்சம் வந்திருக்கும். இதே பிள்ளைகளோட காலத்தில் அந்த இடத்தோட மதிப்பு பார்த்தீங்கன்னா 10 லட்சத்துலேருந்து 50 லட்சம் வரைக்கும் இடத்தோட மதிப்பு இருக்குது. ஏன்னா இடத்தோட மதிப்பும் சரி, மண்ணுலேயும் சரி, பொண்ணுலேயும் சரி, ரெண்டுலேயும் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும் பொழுது வாழ்வாதாரம் மேம்படும். இன்றைக்கி நிறையா பேர்னு பார்த்தீங்கன்னா ஆடம்பர செலவுகள், காரில் வாங்கணும், பைக்கு வாங்கணும், அது வாங்கணும், இது வாங்கணும், இதெல்லாம் தேவை தான். மனிதனுடைய வாழ்க்கையில் இதெல்லாம் தேவை தான். இதுக்கு மேலே என்ன ஆடம்பர செலவுன்னு பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே இந்த துணிகள், நகை நட்டுகள் எல்லாமே போடுறது ரைட்டு தான். அந்த நகை நட்டை வந்து எப்போ சேஃப்டி பண்ணணும் அப்படின்னு பொழுது நகை நட்டை வந்து வாங்குறீங்க, வைக்கிறீங்க, போய் பேங்கில் கொண்டு போய் வச்சிட்றீங்க. அதுதான் தவறான விஷயம். ஏன்னா ஆடம்பர செலவை குறைக்கணும், கடனை வாங்குறத நிப்பாட்டணும். கடன் பிரச்சனையில இருந்து ஏன் வந்து தவிக்கிறாங்க நிறையா குடும்பம் பாருங்க, கடனில் தான் இருக்காங்க. கடனை வந்து அடைக்கணும்னா ஒரே வழி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேமிப்பு மட்டும்தான். நம்மளுடைய சேமிப்பு இருந்தால் இந்த கடன் பிரச்சனையும் வராது, இந்த வாழ்வாதாரத்தில் சண்டைகள் வராது. இப்போ பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு கணவன் மனைவிக்குள்ள சண்டைகள் வருதுன்னா காரணம் என்ன? பணம் தான். ஒரு தாய் தகப்பன், மகன் மகளுங்க சண்டை வர்றதுக்கு காரணம் என்னன்னா அந்த பணம் தான். குடும்பத்துக்குள்ள குழந்தைகளுக்கும் தாய் தகப்பன் பேரண்ட்ஸ்க்கும் வர்றதுக்கு பிரச்சனை, அதாவது தாயும் தகப்பனும் சண்டை குழந்தைகள்னால வர்றதுக்கு காரணம் என்னன்னா பணம் தான். ஏன்னா இப்போ குழந்தைங்க கேட்டிருப்பாங்க, எனக்கு அது வேணும்ப்பா, இது வேணுங்க, நம்ம அது வேணுமா இது வேணுமான்னு. அப்போ அதை வாங்கி தர முடியாத ஒரு சூழல் வந்து தாய்க்கு இல்லை தகப்பனுக்கு வரும் பொழுது இதை கூட வாங்கி தர முடியாதான்னு சொல்லி ரெண்டு பேரும் வேலைக்கு போயிருப்பாங்க, இதை கூட வாங்கி தர முடியாதான்னு சொல்லி சண்டைகள் வந்து வர வைக்கிறது எதுனா இந்த பணம் தான். இந்த பணமும் அவசியம், பாசமும் அவசியம். ரெண்டுமே இருந்தால் தான் வாழ்க்கையில் வந்து ஒரு முன்னேற்ற நிலைமைக்கு வர முடியும். குடும்பங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு கோயில் மாதிரி. அந்த கோயிலை வந்து நம்ம ஒரு குலசாமியாக, நம்ம முன்னோர்கள் தான் நம்மளுடைய குலதெய்வம் குலசாமியாக இருக்காங்க. அவங்கள நம்ம வணங்கிட்டு அவங்களுடைய முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுட்டு நம்மளுடைய வாழ்வாதாரத்தை நம்ம மேம்படுத்தினோம்னா கண்டிப்பாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நம்ம ஜெயிப்போம். ஏன்னா அடுத்தவன் வந்து பக்கத்து வீட்டுக்காரங்க யார் வாங்கிட்டான், அவன் இப்படி ஆயிட்டான், அவன் அப்படி ஆயிட்டாங்கிற அந்த எண்ணத்தை வந்து பொறாமத்தனத்தை விட்டுட்டு நம்மனால கடவுள் வந்து நமக்கு கொடுத்துருக்காரு, கைகால் நல்லா தானே கொடுத்துருக்காரு, நம்ம உழைக்கணும். நமக்கு அறிவை கொடுத்துருக்காருல, 6 அறிவை கொடுத்த கடவுளுக்கு தெரியாதா? நம்ம உழைச்சோம்னா கண்டிப்பாக நல்ல வழியில் உழைக்கும் பொழுது கடவுள் வந்து கண்டிப்பாக வந்து உங்களை ஆசீர்வதிப்பார். மென்மேலும் வந்து வளர்வீங்க, வாழ்வீங்க. ஏன்னா அப்படித்தான் இருக்கணும். ஏன்னா இது தீய வழியில் நீங்கள் இறங்கும் பொழுது, பணத்தை குறுக்கு வழியில் சம்பாதிக்கும் பொழுது என்ன ஆகும்னா அது டபுள் செலவாகும். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் அப்படி தான் இருந்தான். தீய வழியில் குறுக்கு வழியில் சம்பாரித்தான். சம்பாரித்து கடைசியில் அவனுடைய லைஃப் என்ன ஆகி போச்சுன்னா, அவன் கஞ்சாவுக்கு அடிமையாகி அவனுடைய லைஃபே ஸ்பாயில் ஆயிடுச்சு. எதுக்கு இதை சொல்கிறேன் அப்படின்னம்னா, ஏன்னா நம்ம கண்ணால் பார்க்குறோம், காதால் கேட்குறோம். ஏன்னா வந்து ஒரு விஷயத்தை வந்து நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம வாழ்க்கை வாழ்கிறோம் அப்படின்னா பிறந்துட்டோம், வளர்ந்துட்டோம், வாழ்ந்துட்டோம், இறந்துட்டோம் அப்படின்னு இல்லாமல் நமக்கு அடுத்த ஜென்ரேஷனுக்கு நமக்கு உண்டானதை நம்மளால் என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சுட்டு போகணும். அப்போ தான் அடுத்த ஜென்ரேஷன் நிம்மதியாக வாழ்வாங்க. என் தகப்பன் இருந்தார், என் தாய் இருந்தாங்க, டெவலப்மெண்ட் பண்ணி விட்டாங்க, இன்றைக்கி அவங்களால நான் நல்லா இருக்கேன். உங்களை சாமியாகவும் உங்களை தெய்வமாகவும் அவங்க கும்பிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை நீங்கள் உண்டு பண்ணுறதுக்காக தான் நீங்கள் வேலைக்கு போகிறீங்க. அவங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்துறதுக்காக தான் நீங்கள் வந்து வேலைக்கு போகிறீங்க, சம்பாதிக்கிறீங்க. அந்த சம்பாத்தியத்தை உங்களுக்கு நீங்கள் குழந்தைகளுக்காக சேவிங் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும் அப்படின்னா அடுத்த ஜென்ரேஷன் நல்லா இருக்கணும், நீங்களும் நல்லா இருக்கணும், பேர பிள்ளைகளை பார்க்கணும், அடுத்தடுத்த ஜென்ரேஷனில் நல்லா இருக்கணும் அப்படின்னம்னா வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய உடல் நிலைகளை சரி பண்ணிக்கிங்க, ஆயுட்காலத்தை நீடிக்க வைங்க. ஏன்னா இன்றைக்கி நிறையா பேர் பார்த்தீங்கன்னா கோயில் குளத்தில் போனால் எனக்கு பணம் சம்பாதிக்கணும், எனக்கு அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்ட்டு கடவுள்கிட்ட போய் வேண்டுறீங்க. ஆனால் உங்களுக்கு நீண்ட ஆயுளை தாங்க சாமி அப்படின்னு ஒரு நாள் ஒரு பொழுதாவது கேட்டிருப்பீங்களா? ஏன்னா நீண்ட ஆயுள் தான் ஒரு மனிதனுக்கு உண்டான ஒரு பொக்கிஷமே. எந்த நோய் நொடி இல்லாமல் நீண்ட ஆயுள் இருக்கணும். அப்போ நிறை செல்வம் வந்து என்ன ஆகும்னா தானாக வரும். நீங்கள் ஆயுளோடு இருக்கும் பொழுது, அறிவோடு இருக்கும் பொழுது நிறை செல்வம் எப்படி வரும்? தானாக வரும். சரிங்களா? நீண்ட ஆயுளும் நிறை செல்வமும் மெய் நாணமும் வேணும். கடவுள்கிட்ட அதான் கேட்கணும், மெய் நாணம். ஏன்னா மெய் நாணம் அப்படிங்கும்பொழுது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது இதை செய்யலாம், இதை செய்யக்கூடாதுங்கிற அந்த ஒரு நல்ல அறிவு, நல்ல ஒழுக்கமான அறிவுகள் வந்து தென்படும். குடும்பத்தை வந்து காப்பாற்றுவதற்காக வெளிநாடுகளுக்கு போயிருக்கிற மனிதர்கள், அதே மாதிரி குடும்பத்துக்காக உழைச்சி காப்பாற்றுறதுக்காக வெளியூருக்கு போனவங்க குடும்பத்துக்காக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு குடும்பத்தில் என் தாயையும் என் பிள்ளைய என் தகப்பன் எல்லாத்தையும் பார்க்கணும்னு சொல்லிட்டு வாழ்கிற பிள்ளைகளும் பக்கத்திலே இருப்பாங்க. குறைவான சம்பளமாக இருந்தாலும் அவங்களும் குடும்பத்துக்காக ஓடத்தான் செய்வாங்க. அதே மாதிரி அதிகமாக சம்பாதிக்கணும், என் பிள்ளைகளுக்காக ஓடணும்னா நீங்கள் உங்களுடைய உடல்நிலையை வந்து சரிப்படுத்திக்கணும். நீங்கள் வேலைக்கு போகிறீங்க, பணம் சம்பாதிக்கிறீங்கிறது ரெண்டாவது பட்ச விஷயம். ஆனால் வந்து உங்களுடைய உடல்நிலையை ஆரோக்கியமாக நீங்கள் வச்சுக்கிட்டா தான், நீங்கள் நல்லா இருந்தால் தான் குடும்பம் நல்லாயிருக்கும். நீங்கள் ஆரோக்கியமாக இருந்தால் தான் அந்த குடும்பம் வந்து சிறப்பாக அமையும். இன்றைக்கி எத்தனையோ கோயிலுக்கு போகிறோம், ஆனாலும் ஏன் ஹாஸ்பிட்டலில் போய் அவ்வளோ செலவு பண்ணுறோம், ஹாஸ்பிட்டலுக்கு ஏன் அவ்வளோ பணத்தை கொடுக்குறோம் சொல்லுங்கள்? இப்போ ஒரு நார்மலாக வந்து ஒரு பிச்சைக்காரனும் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு கொடுக்க மாட்டோம். 1 ரூபா 2 ரூபா கேட்பாங்க, 10 ரூபா கேட்பாங்க, நம்மளால முடிஞ்சது கேட்பாங்க. கொடுக்குறவங்க கொடுப்பாங்க, கொடுக்காங்க ஏ போயா அப்படின்ட்டு போகிற மனிதர்களும் இருக்காங்க. ஆனால் வந்து அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்பத்திரி செலவில் லட்சக்கணக்கில் கொண்டு போய் கொடுப்பாங்க. லட்ச லட்சமாக கோடி கோடியாக சம்பாதிச்ச பணத்தை லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் செலவில் கொடுப்பாங்க. இதுதான் மனிதனுடைய வாழ்க்கையோட இயல்பு. ஏன்னா மனிதனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும், உங்களுடைய உடல் நலத்தை ஆரோக்கியமாக வச்சுக்கணும். என்ன சாப்பிடணும், என்ன சாப்பிடக்கூடாது, உடற்பயிற்சி எப்படி செய்யணும், எப்படி வாழணும், நம்ம நீண்ட ஆயுளை கடவுள்கிட்ட நீண்ட ஆயுளை கேளுங்க. நிறைய செல்வத்தை தன்னால் வந்துடுவார். நீண்ட ஆயுளையும் மெய்ஞானத்தையும் கேட்டிங்கன்னா நிறைய செல்வத்தை தன்னால் கொடுத்துருவார் கடவுளை. ஏன்னா உங்களுடைய வாழ்வாதாரம். ஏன்னா அதே மாதிரி இந்த ஏழைகள் கேட்குறாங்க, பிச்சைக்காரன் அப்படிங்கிறது வந்து அவங்களுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்கும். நம்ம அதாவது நம்மளை கடவுள் வந்து எந்த அளவுக்கு உயர்த்திருக்கார், நம்மளை மூன்று வேளை சாப்பிட வச்சிருக்கிறாரு, உடுக்க உடை கொடுத்துருக்கிறாரு, இருக்க இடம் கொடுத்துருக்காரு, எல்லாமே வச்சிருக்காரு. ஆனால் அந்த பிச்சை எடுக்கிறவங்களுக்கு இருக்க இடம் கூட இருக்காது. ஒரு வீதியில் வந்து படுத்திருப்பாங்க, மழை தண்ணியில் படுத்திருப்பாங்க. ஏன்னா ஒன்றுமே இருக்காது. ஏன்னா அப்பேற்பட்ட மனிதர்களை நீங்கள் தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு உதவி செய்யுங்க. ஏன்னா இருக்கிறவங்க இல்லாதவங்களுக்கு உதவி செய்யும் பொழுது அதான் சொல்கிறது, கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கடவுள்கிட்ட போயிட்டு கோடி கோடியாக பணத்தையும் உங்களுக்கு வெள்ளியும் தங்கையும் இதெல்லாம் போட்டு நீங்கள் வந்து காணிக்கிறத விட நீங்கள் மனிதருக்கு நீங்கள் உதவி செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா கடவுளுக்கே கொடுத்த மாதிரி. ஏழைக்கு உதவி செய்கிறவன் கடவுளுக்கே கடன் கொடுக்குறானாமா. அப்போ கடவுளுக்கு கடன் கொடுக்குறான் அப்படின்னா அந்த கடவுள் வந்து சும்மா விடுவாரா? கடவுள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதத்தை மீண்டும் வந்து அருள செய்வார், தருவார். நீங்கள் ஏழைக்கு உதவி செஞ்சு பாருங்க, அதை விட சந்தோஷம் எதுவுமே கிடையாது. தானத்திலே சிறந்ததான அன்னதானம் சொல்கிறாங்க, அது உண்மைதான். அதே மாதிரி தானத்திலே சிறந்ததான ரத்த தானம் சொல்கிறாங்க, அதுவும் உண்மைதான். தானத்திலே சிறந்த தானம் பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு வந்து பண தேவைகளை பூர்த்தி செய்கிறது பெரிய தானமாக இருக்கும். அதை நீங்கள் செய்யும் பொழுது அந்த இறைவன், அந்த பரமாத்மா, அந்த உலகத்தை படைத்த அந்த இறைவன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மன இறங்குவார். உங்களுடைய நம்பிக்கையும் உங்களுடைய கோரிக்கையும் அவர் நிறைவேற்றுறார். நான் கோயில் கோயிலாக போகிறேன், நான் விரதம் எடுக்கிறேன், நான் வேலேந்துறேன், நான் வந்து நடையாக நடக்கிறேன், கடவுளை எனக்கு எதுவுமே செய்ய மாட்டேங்கிறான்ட்டு அப்படிங்கிற அந்த நினைப்புகளை விட்டுட்டு மற்றவங்களுக்கு நீங்கள் உதவி செஞ்சீங்கன்னா கடவுள் வந்து உங்களுக்கு உதவி செய்வார். உங்களை விட அதாவது உங்களால் முடிஞ்சதை நீங்கள் கொடுங்க. மற்றவங்க உங்களால் முடிஞ்சதை நீங்கள் 4 பேர்த்துக்கு நீங்கள் நல்லது செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்வாதாரம் மேம்படும். உங்களுடைய பிள்ளைகளும் நல்லா இருப்பாங்க. முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும் பொழுது, ஒரு பெரியவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு உதவி செய்யும் பொழுது அவங்களுடைய ஆசீர்வாதம் நீ நல்லா இருப்ப சாமிம்பாங்க, மனசு நிறைவாக வாழ்த்துவாங்க. அப்படிங்கும்போது அந்த ஆசீர்வாதம் வந்து நமக்கு விழும்போது நம்மளுடைய பிள்ளைகளுக்கும் அந்த ஆசீர்வாதம் சேரும். அதாவது மனிதனாக வாழும் பொழுது அதாவது புண்ணியத்தை மட்டுமே சேமித்து வச்சுட்டு போகணும், சாபத்தையோ பாவத்தையோ சேமித்து வச்சுட்டு போகவே கூடாது. அது இருந்தால் நம்ம பிள்ளையோட பிள்ளையா வந்து தொடர ஆரம்பிச்சிடும். இதே வந்து நம்ம உதவி செய்யும் பொழுது கடவுளுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும், இந்த மனிதனுடைய முன்னோர்களின் ஆசீர்வாதமும் கிடைக்கும். அப்படி கிடைக்கும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கை வந்து மேம்படும், வாழ்வாதாரமும் மேம்படும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.